பிக் பாஸ் லைவ்ல ஜாக்லின் வந்து ஒரு பக்கம் அதிர்ச்சிகரமான ஒரு செயலை வந்து செஞ்சிருக்காங்க, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் வந்து ராணாவை போட்டு பொளந்து எடுத்துட்டாங்க. ஒரு பக்கம் முத்துக்குமாரும் ஜாக்லினும் எப்படி சொல்லுவ அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் தீபக் மேலே கடும் கோவத்தில் பெண்கள், குறிப்பாக ஆனந்தி, பவித்ரா அவங்கெல்லாம் தீபக் மேலே செமையான கோவத்தில் இருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க மக்களே. நீங்கள் லைக் பண்ணால் தான் ஒரு 100லேருந்து 200 அப்படின்ற மாதிரி ரெக்கமெண்டேஷன் போகும். மறக்காமல் லைக் பண்ணிட்டீங்கன்னா புண்ணியமாக போகும். ஓகே, ஸோ என்ன படுக்கிறாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பாயிண்டில் வந்து நீங்கள் எபிசோட்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தர்ஷிகா வந்து விஷாலுக்கு ஓட்டி விடுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழுத்தில் ஐஸ் பேக் வச்சு கொடுக்குறதெல்லாம் பார்க்குறாங்கல்ல, அதை அப்படியே கிராஸ் பண்ணிட்டு போகிறாங்க. யார்? ஜாக்லின் மற்றும் ராயன் கிராஸ் பண்ணிட்டு அந்த ரெண்டு டிவைடருக்கு நடுவில் போய் உட்காடுறாங்க. உட்காந்துட்டு பேசும்போது பாத்தியாடா நடந்துருச்சு பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அது பெருமை. அந்த கிரிஞ்சு கண்டென்ட்டே எங்களால் தாங்க முடியல ஜாக்லின். ஸோ அதை தர்ஷிகா கேட்க நீங்கள் போய் பண்ணீங்க பாருங்க, அதிலே எங்களுக்கு பிடிக்கல. ஸோ நான் தான் இதை இது பண்ணி விட்டேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொல்கிறாங்க. இது பெருமை தேட வேண்டிய இடம், இதுவே அசிங்கமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அது வந்து ஜாக்லின் உள்ளே போனது அவங்களுக்கு தான் வேஸ்ட்டு. என்ன சொல்கிறேன்னா, தர்ஷிகா அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கான ஒரு புள்ளியாக நான் தான் இருந்தேன், பிக் பாஸ் பேமெண்ட் எதனா பண்ணி விட்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுவே தப்பு. ரெண்டாவது என்ன பண்ணுறாங்க, ராயனையும் சௌந்தர்யாவும் சேர்த்து வச்சிருவோமா, இது பண்ணிடுவோமா அப்படின்ற மாதிரி, என்ன சவுண்டே ராயன் ஓகேவா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. எதுக்கு இந்த வேலை ஜாக்லின்? வந்தமா கேம் விளையாட்டு போனோமான்ட்டு இது மாமா வேலை பார்க்க வரல. Okay, game Bigg Boss game விளையாட வந்திருக்கீங்க. ஸோ நீங்கள் பிக் பாஸ் கேமுக்கு வந்திருக்கீங்களா இல்லை அந்த மாமா வேலைக்கு வந்திருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அது அவங்க ஃபன்னி நோட்டை சொன்னாலோ சீரியஸ் நோட் சொன்னாலோ அது ரெண்டாவது பட்சம். ஆனால் அது சொல்லியிருக்கக்கூடாதுன்றதான் என்னோட ஒப்பீனியன். அது சொன்னது தப்பு அப்படின்றதுல நான் ஸ்டாண்ட் பண்ணுறேன். ஒரு பக்கம் அவங்க சொல்லிட்டாங்க நான் ஃப்ரெண்டாக தான் இருக்கேன் இதுவாக இருக்கேன்னு சௌந்தர்யா சொல்லிட்டாலுமே அது தப்பு தப்பு தான் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அடுத்து என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ராணுவ கிட்ட வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்குறாங்க ஜாக்லின். நான் எங்கே பாயாச இது என்னது பாய்சனை பாயாசத்தில் கொடுத்தேன் எக்ஸ்பிளனேஷன் கொடுறா டே அப்படின்னு மாதிரி கேட்கும்போது, நீ வந்து அன்ஷிதாவை பிரெயின் வாஷ் பண்ணி மண்டையை கழுவணும்ல, அதுதான் எங்கே கழுவணும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது வந்துன்ற மாதிரி திணறாரு, பதிலே சொல்ல முடியாது தேடுறாரு. ஸோ ஒரே பாயிண்ட் ஜாக்லின் கேட்குறாங்க, இங்கே பாடுறா, நீ ஒரு பொம்மையை எடுத்து ஹோல்டு பண்ணி உட்காராடா, நான் ரெண்டு பொம்மையை இங்கே ஒரு ஹோல்டு பண்ணி உட்கார, நீ என்ன பண்ணுவேன் அப்படின்னும் போது அந்த பொம்மையை வைக்கிறதுக்கு நீ என்ன பண்ணுவேன், போய் பேசுவல்ல? ஆமாம் கண்டிப்பாக பேசுவேன், அதை தாண்டா நானும் பண்ணேன், அதை பண்ணதுக்கு எனக்கு இதை கொடுப்பியா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே அது வந்து ஜாக்லின் அப்படின்ற மாதிரி போறாரு. டேய் தெளிவாக தாண்டா உங்ககிட்ட சொல்கிறேன், நீ தான் போய் பேசி கன்வின்ஸ் பண்ணியாமே அப்படின்ற மாதிரி. நான் கன்வின்ஸ் பண்ணுறது தானே என் இது, நான் வேற என்னடா பண்ண முடியும், நீயே சொல்லு, வேற என்ன பண்ண முடியும், அதை விட்டுரு, வேற நான் என்ன பண்ணுன்ற மாதிரி திணறாரு. ஒரு பக்கம் பதிலே கிடையாது. ஜாக்லின் பாயிண்டே கேட்குறாங்க, பதிலே இல்லாமல் முழிக்கிறார். ஒரு பக்கம் பதிலே இல்லாமல் ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து சொல்லிட்டார். அந்த இடத்துல எக்ஸ்பிளனேஷன் கொடுறானா கொடுக்க மாட்டேங்கிறாரு, பதிலும் வரல. கரெக்டாக பதிலுமே வராமல் ஒரு பாயிண்ட்ல தவிக்கிறாங்க.
அடுத்து என்ன பண்ணுறாங்க, டேய் அப்போது நீ என்ன சொல்கிற, நான் தான் அப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன், நான் என் பொம்மைக்காக நின்றுருக்கேன், எனக்காக அவள் கொடுத்துட்டு போயிருக்கா, அவளுக்காக நான் நின்றுட்டு இருக்கேன், அப்போ அது தப்பு கிடையாதுல்ல. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன, தீபக்கோட பொம்மை எடுத்து ஹோல்டு பண்ணுறேன்னு தானே என்ன சொல்கிறீங்க. தீபக்கோட பொம்மையை நான் எடுத்துகிட்டு போகிறதே என்னோட இன்டென்ஷன் கிடையாது, அவருடைய ஹோல்டு பண்ணுறதே என்னோட இன்டென்ஷன் கிடையாது, என் பொம்மைக்காக தான் நின்னேன். அப்போது மஞ்சரி எலிமினேட் பண்ணணும்னு ஒரு கேம் விளாண்டாங்களா, அது என்ன? அப்போ அது பாய்சனாக தெரியலையா? நீ என்ன சொல்கிற, இது பண்ணுன்ற, அப்போ மஞ்சரி வெளியே போகக்கூடாதுன்னு எனக்காக நான் நின்னேன், மஞ்சரி எலிமினேட் பண்ணக்கூடாதுன்னு ஒருத்தர் போய் விளையாண்டாங்க, அதுதான்டா பாய்சன் அப்படின்னும் போது பதிலே இல்லை, அவர் பதிலே இல்லாமல் தவிக்கிறார் ராயன். இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, டேரெக்டாக முத்துக்குமாரை கூப்பிட்றாங்க ஜாக்லின். ஸோ அவங்க சொல்லி பார்க்குறாங்க, பையன்கிட்ட ஆன்சர் இல்லை, எதுவுமே இல்லை. ஜாக்லின் முத்துக்குமார் வராரு. முத்துக்குமார் வந்தவொடனே எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. எப்பா சிம்பிள் எக்ஸாம்பிள்ப்பா, ஜாக்லின் அவங்க கொடுத்த வாக்குக்காக விளையாடுறாங்க, இதுக்காக விளையாடுறாங்க, அவங்க யாருக்காக விளையாடுறாங்க, அவங்க எதுக்காக விளையாடுறாங்க? அப்போ அவங்க தீபக் அண்ணாக்காக விளையாடுறாங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து நீ எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு தீபக்கை போய் சொல்லியிருக்கலாமே, என்னது இது அப்படின்னும் போது பதிலே இல்லை. அந்த இடத்துல முத்துக்குமார் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, அதுவும் புரியாத மாதிரியே இருக்கார். முத்துவும் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கிறார், புரியாத மாதிரியே இருக்காரு. ஸோ இதில் ஜாக்லின் வந்து ஸ்ட்ரெயிட்டாக சொன்னாங்களா, சுகர் கோட்டட் வார்த்தையை யூஸ் பண்ணி பயன்படுத்துனாங்களா நீ சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. முத்து என்ன சொல்றாரு, ஜாக்லின் வந்து இப்போ பாரு, இப்போ ரஞ்சித் மாதிரி இருக்கார்ல, ரஞ்சித் என்ன சொல்றாரு, ஒரு கெட்டதை தான் அப்படியே வந்து கண்ணே கலைமானே அப்படின்ற மாதிரி தங்கமே அப்படின்ற மாதிரி அவர் இது பண்ணி கோட்டிங் பண்ணி சொல்லுவார். அதுதான் அவர் பண்ணுறது நெகட்டிவ், ஆனால் அவனை கோட் பண்ணி நம்ப வைப்பார்ல, அதுதான் இது. அந்த கேட்டகரியில் நீ சொல்லக்கூடாது, அது ரஞ்சித் அண்ணனுக்கு தான் பொருந்தமே தவிர்த்து ஜாக்லின்னா நீ பாய்சன் சொல்லியிருந்தா கூட நான் அக்செப்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் ஜாக்லின் வந்து எதா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் தானே சொல்கிறாங்க. உங்ககிட்ட ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் சொன்னாங்களா மாற்றி பேசினாங்களா? ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் தானே சொன்னாங்க. அன்ஷிதா கிட்டேயும் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் மஞ்சரியை வச்சு தானே பேசியிருக்காங்க. அப்போ அது எப்படி வரும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது புரியுது புரியுது அப்படின்ற மாதிரி தலையாடிக்கிறார். அப்போது ஜாக்லின் இது பண்ணாங்களா வேறு யார் பண்ணாங்க, ஜாக்லினுக்கு எப்படி வரும், நீ பாய்சன் தானே கொடுக்கணுன்ற மாதிரி முத்து கேட்குறாரு. சரி ஓகே, உடனே ஜாக்லின் என்ன கேட்குறாங்க, அப்போது அன்ஷிதா என்ன பண்ணாங்க, நான் இப்போ அந்த பொம்மையை ஹோல்டு பண்ண நீ சொல்கிற, அன்ஷிதா யார் பொம்மையை ஹோல்டு பண்ணாங்க, தீபக்கோட இது மஞ்சரியோட ஹோல்டு பண்ணாங்களே, அவங்க தான் மஞ்சரி எலிமினேட் ஆகணும்னு ஃபர்ஸ்ட் பொம்மையை எடுத்தது. அப்போ அவங்க பாயசம் தானே, அவங்களுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்ற கேள்வி கேட்டோன்னே ஒரு பக்கம் திக்கி திணறார். எப்படி ஒரு பக்கம் திக்கி திணறார் ராணுவ. இதுக்கு நடுவில் வந்து முத்துக்குமார் வேற சொல்றாரு, இன்னைக்கு கூட பார்த்தியா இல்லையா, என் பொம்மையை இன்னைக்கு அவங்க தானே எடுத்து ஹோல்டு பண்ணிட்டு இருந்தாங்க, என் பொம்மையை அவங்க தானே எடுத்து ஹோல்டு பண்ணிட்டு இருந்தாங்க, பொம்மை கேட்டதுக்கப்புறம் அவங்க கொடுக்கல, அதுக்கப்புறம் சாச்சனா போய் சண்டை போட்டதுக்கப்புறம் பொம்மையை தூக்கி போடுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, இல்லை என் பொம்மை உள்ளே போதான்னு பார்க்கறேன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க முழுக்க முழுக்க அவங்களே வந்து வெஞ்சன்ஸ் கேம், இந்த கேம் தானே விளையாடுறாங்க, அப்போ அவங்களுக்கு தான் நீ பாய்சன் கொடுத்துருக்கணும். ஜாக்லின் இந்த இடத்துல இதுவா இல்லைன்னு தெரியல, ஆனால் அந்த இடத்துல அன்ஷிதா தானே அந்த மாதிரி கேம் ப்ளே பண்ணாங்க, அப்போ அவங்க மேலே தானே தப்புன்ற மாதிரி முத்துக்குமார் சொல்கிறாரு. முத்துக்குமார் காலில் அன்ஷிதாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். எப்படி காலைல சூப்பர் அன்ஷிதா, மாஸ் அன்ஷிதா, ஃபயர் அன்ஷிதான்னாரு. நைட் அன்ஷிதா முத்துக்கு ஆப்பு வைக்கும் போது தான் தெரியுது, ஐயோ நமக்கே ஆப்பு வைக்கிறாங்களேன்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்றாரு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இன்னொரு பக்கம் பெட்ரூமில் என்னன்னா, ஸோ அந்த ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காருல தீபக் வந்து ஃப்ரிட்ஜில் போய் எடுக்கக்கூடாது, அதே மாதிரி சாப்பாடு இஷ்யூவில் ஆனந்திக்கெலாம் ஒரு பிரச்சனை வந்துல, அதனால் இவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இது வந்து பிக் பாஸ் வீடு மாதிரி இல்லை, பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காரு, இந்த வீடை உங்களுடைய வாழ்ந்து காட்டணும், வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எல்லா இடத்துலையும் ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டால் நாங்கள் எப்படி வாழ முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய டிபேட்டு. ஸோ என் இஷ்டத்துக்கு போகணும், நான் என் வீட்டில் இருக்கிற மாதிரி தானே இருக்கணும், நான் நானாக இருக்கணும்னா என் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். ஸோ இதை ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டால் நான் நானா இல்லையே, அதுவே ஃபேக்கு தானே. இப்போ நான் வீட்டில் இருக்கேன்னா கிச்சனுக்கு போய் ஹெல்ப் பண்ணுவேன், இந்த வேலைகள் பண்ணுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன். ஸோ அது வந்து எப்படி இது அப்படின்ற மாதிரி அங்கே வந்து பேசுகிறாங்க. அதில் பல பேர் உடனே வந்து பவித்ரா இதான் சான்ஸ்னு அவங்க ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்கெல்லாம் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முத்து முத கொண்டு அந்த கிராசரிஸ் மேட்டரில், அந்த குழம்பு தனியாக, அந்த சப்பாத்தி மேட்டர்லாம் வந்து எல்லாத்தையும் அவங்க அவங்க சொல்கிற டைமுக்கு வந்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது. எல்லாத்தையும் அவங்களுக்காக பண்ணும்போது இது வந்து பிக் பாஸ் வீடா இல்லை இது ஸ்கூலா இதுவா, அவங்க சொல்கிற டைமுக்கு போகிறதுக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கு தோன்ற போது தானே சாப்பிட முடியும்னும் போது அந்த சாப்பாடு பாயிண்ட் எனக்கு வேலிடாக பட்டுச்சு. ஏன்னா நம்ம தோன்ற போது தானே சாப்பிட முடியும், இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றதான் பாயிண்ட்டு. ஸோ எனக்கு இதெல்லாம் உடன்பாடு இல்லை, விருப்பம் இல்லை, எனக்கு இரிட்டேஷன் ஆகுதுன்ற மாதிரி இவங்க எல்லாம் ஒரு பக்கம் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு ப்ராப்ளமாக நம்ம நாளைக்கு கேட்கலாம், இதை போய் நாளைக்கு கேட்டு ஒரு அட்ரஸ் பண்ணலான்ற மாதிரி இவங்க பெட்ரூமில் இருக்கிற ஒரு majority of the people, so அந்த அந்த ஷேரிங் பெட் இருக்குல்ல, அந்த முத்து பெட்ரூம், முத்து இருக்கிற ஏரியாவில் பயங்கரமான டிஸ்கஷன் போகுது. இதை கேட்டு விஜய் விஷால் வெளியே போயிட்டு தீபக் கிட்ட கன்வே பண்ண உடனே தீபக் சரி இந்த பிரச்சனை இப்பயே பேசி தீர்த்துருவோமா, என்ன பண்ணலாம், இந்த ஐடியா கேட்டுக்கிறார். அருண், விஷால் இவங்களோட ஐடியாலாம் தீபக் ஒரு பக்கம் கேட்டுட்டு கண்டிப்பாக உங்களோட காலி பண்ணுறதுக்கு தானே அவங்க பிளான் பண்ணிருக்காங்க, உங்களோட கேப்டன்சி காலி பண்ணணுன்றதான் பிளான். ஸோ அதுக்கு அவங்க பல விஷயங்கள்லாம் அங்கே டிஸ்கஷன் பண்ணிட்டுருக்காங்க, இதெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதில் எந்த இடத்துல ஜாக்லின் வந்தாங்கன்னு தெரியல விஷாலுக்கு, ஜாக்லினையும் கனெக்ட் பண்ணிட்டு பேசிட்டு போயிடுவார் போல இருக்கு. அந்த கேட்டகரியில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த யார் சாச்சனா வந்து சாப்பாடு இஷ்யூவில் இருக்குது, முத்து எல்லாத்துக்குமே சாப்பாடு இஷ்யூவில் சாச்சனா கொடுத்துக்கிட்டே இருக்கான், அதெல்லாம் பண்ணிட்டுருக்கான், அது ரொம்ப தப்பாக இருக்குன்னு சொல்கிறாரு. இதே தான் விஜய் விஷால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தாரு. சாச்சனாக்கு பல இடங்களில் நீங்களும் கொடுத்துருந்தீங்க விஜய் விஷால், அப்போ உங்களுக்கு தெரியலையா? முத்து கொடுக்கும்போது தெரியுதுன்றீங்க, அப்போ நீங்களும் பண்ணும்போது அப்போ நீங்களும் பண்ணியிருக்கீங்களா, அது உங்களுக்கு தெரில. இப்போ இன்னொருத்தனை கம்ப்ளைண்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்குது, நீங்கள் பண்ணும்போது அது தெரியாமல் போகுதுல்ல, அதுதான் வருத்தமாக இருக்குது. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவள் தொடையில கிள்ளிட்டா இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் வச்சானும் போது என்ன இந்த பொண்ணு இவ்வளோ மோசமாக இருக்குது, இதுவாக இருக்குது, நான் போய் கேட்கவான்ற மாதிரி தீபக் கேட்குறாரு. அதே மாதிரி தானே இன்னைக்கு ஜாக்லின் வந்து என்னை கீழ்ச்சிட்டா, இதெல்லாம் பண்ணிட்டா, ராயன் எனக்கும் சண்டை, அவங்க ஏன் வந்து தடுக்கணும் இதெல்லாம் பண்ண, ஏங்க அவங்க பொம்மைக்காக அவங்க வந்தாங்க, இதையும் வந்து நீங்கள் கிழிச்சிட்டா இது பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க விஷாலா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அவங்க, ஸோ ஒரு வேளை தீபக்கோட ஃப்ளவரை கட் பண்ணலான்னு திட்டம் போடுறாங்கன்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தீபக்கு அவங்களுக்கு எதிராக நீங்கள் எனக்கு சப்போர்ட்டாக நிற்கணுன்ற மாதிரி இங்கே ஒரு கூட்டத்தை அருண், ராணவ், யார் அருண், விஷால், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கமே அவங்கெல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி நாளைக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், முத்துவே வந்து உன்னை குத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா உஷாராக இருந்துருங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் போட்டுருங்க கைஸ். Bye bye.